இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு chutney ரெசிபி பார்க்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமே ஜாஸ்தி இந்த சட்னி செய்கிறதுக்கு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் chutney ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன், அதனால் நான் லைட்டாக வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குறீங்க அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு இப்போ மாற்றி வச்சுக்கலாம். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய சைஸ் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம் புளி. சேர்த்துட்டு இதை வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட அந்த பச்சை வாசனைலாம் இருக்கக்கூடாதுங்க, அதனால் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மசிச்சுக்கோங்க, வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ தக்காளியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக தான் இருக்கும். இப்போ வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். வதக்கி வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட சட்னிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அரைச்சிட்டு வந்த சட்னியை இப்போ பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் போதும் அப்படின்னா இதோட நீங்கள் நிறுத்திக்கலாம். திக்காக வச்சாலும் இந்த சட்னி நல்லாயிருக்கும், தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். இல்லை தண்ணியாக செஞ்சால் நல்லாயிருக்கும்னா நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சா இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றதுனால நான் இந்த இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் திக்காகவும் வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி கொத்தமல்லி தலையை சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, உளுந்து, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்திங்க அப்படின்னா தாளிப்பு ரெடி ஆகிடும். சட்னி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுங்க. ரெண்டு நிமிஷமே ஜாஸ்தி இந்த சட்னி செய்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிகளுக்கு அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.